அனைவருக்கும் வணக்கம். நண்பர் மூணாறு போயிருந்தாருங்க. நல்ல பலாப்பழம் இருந்தால் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். தேன் வரிக்கன் பலா பிடிச்சிட்டு வந்திருக்காரு. இது வந்து பன்னீர் பலாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த பன்னீர் மாதிரி தான் மணக்குங்க. நம்ம தேன் வரிக்கன் ரெண்டு, பன்னீர் பலா ஒன்று. அதை வந்து நம்ம நண்பர் கோபிநாத் வந்து அறுப்பார். அறுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்லுவார். இந்த ரெண்டு பழத்தையும் நம்ம இப்போ அறுக்கலாம். இது வந்து தேன் வரிக்கனுங்க. இது அருமையான வெரைட்டி தான். எங்கப்பா அருமையாக இருக்குது பாருங்க கலரு. தேன் வரிக்கன். இது ரெண்டு தாட்டு காய்க்கிற வெரைட்டி, கேரளா வெரைட்டி. கேரளாவில் இருந்தால் மலையில் இருந்தால் பழம் இனிக்காதும்பிங்க. இன்னைக்கு நான் தேன் வரிக்கனே தான் சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன். அடா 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 அடா. ம் இருங்க, நம்ம வீடியோகிராஃபர்கிட்ட கொடுத்தா கேட்டுருவோம். அருமையான டேஸ்ட்டுங்க. அப்புறம் முளைப்பே வந்துடுது விதை. இந்தாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ம் இந்த மூணு பலாப்பழத்தை அறுக்கிறதையும் ஒரே வீடியோவாக போட்டுறேங்க. சும்மா பலாப்பழ வீடியோவாக போட்டிருந்தா பார்க்குறவையெல்லாம் கடுப்பாயிருவீங்கன்னு நினைக்கிறேன். அவனு மட்டும் அறுத்து அறுத்து தின்னுட்டே இருக்கிறியா அப்படின்னு.
தேன் மாதிரி இருக்குதுங்கண்ணா.
ஜம்முனுக்கு தேன், அதான் தேன் வரிக்கன். தேனாட்டாவே தான் இருக்குது.
ஓ, இது பேர் தான் தேன் வரிக்கணுங்களா?
ம் இந்த வரிக்கன்கிறது பூராமே வந்து இந்த மாதிரி சிறு முள்ளாக இருக்குங்க. சின்ன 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 முள்ளாக இருக்குது. செமையாக இருக்குது.
பரவாயில்ல, முளைச்சாலும் இந்த டேஸ்ட் வந்துருக்குது.
உள்ள விதை முளைச்சும் கூட இந்த டேஸ்ட் இருக்குது வேறு ஜம்முன்னு.
இது என்ன பழம்?
தேன் வரிக்கன் பழம் அறுத்த வச்சாச்சு. இப்போ ரெண்டாவது பழத்தை அறுத்து பார்த்துடலாம் வாங்க, இது எப்படி இருக்குதுன்னு.
அடங்கோய்யாலே. ம் இதுதான் நல்ல மணமுங்க. அது வேறு மரத்துக்காய், இது வேறு மரத்துக்காயாட்டாக்குது. இதுதான் வரிக்கனுக்கு உண்டான மனம் தூக்கலாக இருக்குது. அதில் விட இந்த வரிக்கனத்தை வந்து ஒவ்வொரு இடத்துல கஞ்சி பலாவாக இருக்குங்க. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிடுவோம். இதுதான் மொட்டு மொட்டாக இருக்குதுங்க. அது கூட நீட்டாக சொல்ல இது பாருங்க, நம்ம ஜேபி வீட்டில் சாப்பிட்டோம்ல அந்த மாதிரி சூப்பரான சொல்லைங்க. ம் இதுதான் தேன் வரிக்கணுங்க. உள்ள தேனே ரெண்டு சொட்டு இருக்குது இந்த சொலைக்குள்ளே. அடா அடா, அந்த கிறிஸ்பியாகவும் இருக்குது, தேனாட்டம் இருக்குது. யாரோ ஒருத்தர் வரட்டுங்க. ம் இப்படி முறுக்கு முறுக்குன்னு இருக்கணும். ஏங்க ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்க நீங்களும். ம் எடுத்துக்கங்க பால். ரெண்டு தேன் வரிக்கன் பழம் அறுத்தாச்சுங்க. ஒன்று டார்க் மஞ்சள், ஒன்று ஒன்று அதுவும் டார்க் மஞ்சள் தான் லை லைட்டாக கலர் வித்தியாசம் வருது. ரெண்டும் வெவ்வேறு மரத்துக்கு காயாட்டு இருக்குது. ரெண்டுமே வந்து டேஸ்ட்டு அருமையாக இருக்குதுங்க. சாயங்காலம் அந்த பழத்தை அறுப்போம். கோபி வந்த உடனே மூணு வீடியோ ஒன்றா சேர்ந்து போட்டுறேன். இப்போதைக்கு இதை சொலை எடுக்க போகிறேங்க. சொலை எடுத்துகிட்டு கடைசியில் சொலை எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். இந்த ரெண்டு பழத்துலேருந்தும் சொலை எடுத்தாச்சு. சொலை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து லைட் மஞ்சள், மீடியமான மஞ்சள். இது வந்து கிட்டத்தட்ட ஆரஞ்சு கலர் ஷேட் அடிக்குதுங்க. ஆரஞ்சு ஷேட் அடிக்குது. இது செம டேஸ்ட்டு, இதுவும் செம டேஸ்ட்டுங்க. ரெண்டுலேயுமே வந்து அந்த தண்ணி உள்ளேருந்து சொட்டு சொட்டுன்னு ஒரு அஞ்சாறு சொட்டு உழுகு, அதுதான் தேன். அப்போ வந்து இந்த விதையை எடுத்து இப்போ பூரா விதையை எடுத்தாச்சு, தண்ணி பூரா வெளியில் போயிடுதுங்க. அந்த முழு சொலையாக இருக்கும்போது நொங்குல எப்படி உள்ள ஒரு தண்ணி இருக்குதுங்க, நொங்குக்கு நடுவில் அந்த தண்ணி எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது இந்த தேன் வரிக்கன் தேன் பழம். இந்த வெரைட்டிலையும் மட்டும்தான் தண்ணியே இருக்குங்க. இப்போ அடுத்த பழத்தை சாயங்காலம் எடுத்து அதையும் வெடியை எடுத்து ஆட் பண்ணி விட்றோம். இந்த பன்னீர் பழம் வறுக்கிறது கோபிநாத் வந்திருக்காரு, அறுத்துட்டு இருக்கிறாருங்க. அறுக்கிட்டு டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம். அவரே சொல்லிட்டு நேற்றே வர்றேன்னாரு. ம் பிச்சரிங்க ரெண்டா ஆகாதவன் எவனொருத்தர் நினச்சிட்டு பெய்யுங்க, அப்போ தான் சட்டுன்னு பெய்யு. ஆய் ஊய் என்னங்க தா சோட்டால் இத்தனோண்டு பலாப்பழத்தை பீக்கிறதுக்கு ஐயோ அம்மாங்கிறீங்க.
பன்னீர் மண் அடிக்குது இல்லைங்க?
ம் பன்னீர் மணம் அடிக்குதுங்க.
ஆ அடிக்குதா இல்லைங்களா?
அடிக்குதுங்க அடிக்குதுங்க.
நம்ப மாட்டாங்க, நம்மளே சொல்லிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்கல்ல. சுத்தமாக பாலே வரலன்னு கோபி.
ரொம்ப லேசான பால் தான் இருக்குது.
ம் ம் ம்
இந்த நடு இதில் மட்டும்தான், நடுத்தண்டில் மட்டும்தான் பால். ஓரத்துலலாம் கொஞ்சம் கூட பால் இல்லை. ஈஸியாக அறுக்கறக்கும் டேஸ்ட் நல்லா
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பன்னீர் தான்
அருமையாக இருக்குதுங்க டேஸ்ட்டு.
தேன் பழம் மாதிரி, ஆனால் லைட்டாக நார் சொலை இல்லைங்களா?
ஆமாங்க.
நார் சொலை தானே? அந்த மாதிரி அப்படியே கிறிஸ்பியாக கச்சக் அப்படின்னெல்லாம் இது போகாது.
ம்
இது கொஞ்சம் நார் வருது, ஆனால் டேஸ்ட்டு செம்ம. தேன் பழம் மாதிரி.
டேஸ்ட் அருமையாக இருக்குதுங்க.
பன்னீர் பலா
மஞ்சளோட இது கொஞ்சம் இனிப்பு கம்மி தானுங்க.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் கோபி.
எதை விடுங்க. இல்லை இல்லை, அதை விட அதிகம்.
மஞ்சள் சாப்பிட்டு.
அது வேறு டேஸ்ட்டு, இது வேறு டேஸ்ட்டு. அது இந்த பன்னீர் பழம் அறுத்தாச்சு, நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்ததுங்க. ஆனால் லைட்டாக இது நார் சொலை தான். நார் சொலையை நம்ப தின்னா வயிற்று வலி வந்துடும், ஜீரணமாகாது. ஆனால் டேஸ்ட்டுக்காக அளவாக சாப்பிட்டுக்கலாம். இந்த தேன் பலா வெரைட்டியில் நிறையா வெரைட்டி வந்து இந்த மாதிரி வரும். இது வந்து இந்த பன்னீர் மாதிரி மணம் அடித்தாலும் இது ஒரு வரிக்கன் தேனுங்க. தேன் வரிக்கன் கூட சேர்ந்த பலா தான் இதுவுமே. டேஸ்ட் அருமை. இந்த வெரைட்டியுமே ஒரு ரெண்டு ரெண்டு இருக்கட்டு. ஒரு பத்து சொலை இருபது சொலை சாப்பிட்லாம். வயிறு நிறையாவெல்லாம் சாப்பிட முடியாது. நன்றி, வணக்கம்.